அட என்னையா இது, கார் ரேஸ் நடந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினோட இன்னொரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்கு.
எதுக்கு எல்லாருமே என்னை பத்தி கேள்வியை வந்து இவர்கிட்ட கேக்குறீங்க?
அது ஏன் வழி என்னை பத்தி தான் உங்ககிட்ட கேட்குறாங்க.
எல்லா இன்டர்வியூ.
இனிமே தமிழக மக்களுக்கு எந்த கஷ்டமுமே கிடையாதுங்க. இனிமே வேலைக்கு போக வேண்டியதில்லை, சாப்பாடுக்கு கஷ்டம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரே நாளில் தமிழகத்தோட பொருளாதாரம் அமெரிக்கா பொருளாதாரத்தோட போட்டி போடுற அளவுக்கு வளர்ந்து நின்று இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கார் ரேஸ் தான். இப்படி தாங்க இங்கே தமிழகத்தில் உள்ள மீடியாக்கள்லாம் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த போட்டோவில் இருக்கிற அனிதா அப்படிங்கிற சகோதரியை எல்லாருக்குமே நினைவு இருக்கும். ஆனால் திமுக தலைவர்கள் மட்டும் இந்த சகோதரியை மறந்துட்டாங்க. என்ன சொல்றேன் அப்படிங்கிறது புரியலையா? இந்த சகோதரியோட நினைவு நாள் செப்டம்பர் 1 நேற்றைக்கு. அனிதா அப்படிங்கிற சகோதரியோட மரணத்தை வச்சு திமுக எப்படியெல்லாம் அரசியல் பண்ணாங்க அப்படின்னு உலகறிஞ்ச விஷயம். ஒவ்வொரு தெரு தெருவா போய் கத்துனாங்க, ஊர் ஊரா போய் கத்துனாங்க. அனிதா அவர்களுக்கு இப்படி மரணம் ஏற்பட்டுருச்சு, நீட் தான் இதற்கு முதன்மையான காரணம், நாங்கள் வந்துட்டோம்னா, ஆட்சிக்கு வந்துட்டோம்னா நீட்டே இருக்காது, தவிடு பொடியாகவும் அப்படி இப்படின்னு ஒப்பாரி வைக்காத குறையா சொன்னாங்க. சரி, இப்படி ஒப்பாரி வச்ச திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், அதுவும் 2024 இந்த நேரத்தில் இதை வந்து மெல்ல மெல்ல மக்களோட மனதிலிருந்து நீக்கணும், மறக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பார்க்க துவங்கியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இது எவ்வளோ மிக முக்கியமான விஷயம். திமுகவை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அவங்க உணர்வுபூர்வமாக அணுகின விஷயம். அதை வந்து அந்த அனிதா சகோதரியோட நினைவு நாளான அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலேயோ அவருடைய எக்ஸ் வலைதளத்திலேயோ அதை பற்றி போட்டிருக்காரா அப்படின்னு முழுக்க முழுக்க தேடி பார்த்தேன். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. சரி, உதயநிதி ஸ்டாலின் தானே இதுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கூவுனாரு, அழுகுற மாதிரி பேசினாரு, என்னென்னமோ பண்ணாரு, அவருடைய பக்கத்துலையாவது இது இருக்கா அப்படின்னு அவருடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், அவருடைய எக்ஸ் வலைதள அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தேடி பார்த்தாச்சு. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு எதுக்குமே உதவாத ஃபார்முலா 4 கார் பந்தயம் அப்படி இப்படின்னு பயங்கரமான பில்டப்பை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. சரி, இவரும் போடலையா, அடுத்து அக்கா கனிமொழி அக்காவது போட்டிருப்பாங்க. ஏன்னா இதுவும் மாணவி, அவங்களும் ஒரு பெண், அதனால் இதை பற்றி நிச்சயமாக அவங்க பேசியிருப்பாங்க, நீட்டை ஒழிக்கணும் அப்படிங்கிற கொள்கையில் அவங்களாவது உறுதியாக இருப்பாங்களா அப்படின்னு அவங்களுடைய பேஜ்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் தேடி பார்த்தேன், அங்கேயுமே காணுங்க. இதுதான் திமுகவோட லட்சணம். முழுக்க முழுக்க இந்த அனிதா அப்படிங்கிற சகோதரியையும் நீட் ரத்தையும் மறந்துட்டு மக்கள் மத்தியில் வேறொரு விஷயத்த புகுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் formula 4 கார் பந்தயம். சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு 200 ரூபா ஊப்பிங்களுக்காவது இந்த விசுவாசம் இருக்குமா அப்படின்னு அவங்களுடைய ஐடிக்களை பார்த்தோம். அதுலேயுமே ஒரு மண்ணையுமே காணோம். Full and full formula 4 formula 4 தமிழகத்தோட பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்தோட போட்டி போட போகுது, அவ்வளோதான், தமிழர்களோட வாழ்வே வந்து பயங்கரமாக உயரப்போகுது அப்படி இப்படிங்கிற பில்டப்பு மட்டும்தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளத்தில் நேற்று ட்ரெண்டிங்கான செய்திகளை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக நேற்று ஒரு சகோதரர் போட்ட பதிவு எல்லாரையுமே சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பதிவாக இருந்துச்சு. என்ன போட்டிருக்காருன்னா, சோத்துக்கே வழி இல்லை, நிலவுக்கு ராக்கெட் எதற்கு என்று கேட்ட நடிகர் சிவகுமார் சென்னை கார் ரேஸுக்கு வாய் திறக்காமல் ஒளிந்து கொண்டிருக்கின்றாரே, திமுகவை பார்த்து பயமா அல்லது சோத்துக்கு வழி வந்து விட்டதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு கீழே பிராக்கெட்டை போட்டு அவர்கள் குடும்பத்துக்கு வேண்டுமென்றால் வந்திருக்கும் அப்படின்னு கேவலமா சிவகுமார் குடும்பத்தை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. ஏன்னா சிவகுமார் குடும்பம் வந்து திமுகவுக்கு மரண சொம்படிக்கிற குடும்பம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ஜோதிகா கூட கோயில்களை வந்து கட்டாமல் நீங்கள் வந்து மருத்துவமனை கட்டியிருக்கலாமே அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா யாருக்குமே உதவாத இந்த கார் ரேஸை பற்றி இந்த சிவகுமாரோட குடும்பம், சூர்யாவோட குடும்பம், ஜோதிகா போன்றவர்கள் வாயே திறக்கலை. ஆனால் கார்த்தி இருக்கார்ல, அவர் மட்டும் ரொம்ப நியாயமானவருங்க. அவர் மட்டும் வாய் திறந்திருக்காரு. வாய் திறந்து அவர் விவசாயத்தை பற்றியோ விவசாயத்தை காப்பாற்றுறதை பற்றியோ பேசலை. இந்த கார் ரேஸுக்கு ஆதரவை தெரிவித்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. எவ்வளவு கேவலம் பாருங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக நல்லவன் வேஷம், நடுநிலைவாதி வேஷம், புரட்சியாளர் வேஷம். ஆனா இங்க திமுகவுக்கு சொம்படிக்கிற ஒரே வேலையை தான் இந்த குடும்பமே பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு போய் மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சென்னை முழுவதும் திமுகவினர் ஒட்டிய ஒரு போஸ்டர் செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு, ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு கார் ரேஸில் அவங்க வந்து டிப்டாப்பாக அப்படியே யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நிற்கிற மாதிரி பயங்கரமாக எடிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தையும் அதில் வச்சிருக்காங்க. வச்சுட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ் அப்படின்னு கொட்டை எழுத்து எழுதி ஊர் ஃபுல்லாக நோட்டீஸ் அடிச்சு ஓட்டிட்டாங்க. இதை மக்கள் காரி துப்பிட்டு வர்ற இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ வந்து ஜெட்டு வேகத்தில் இணையதளத்தில் செமையாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது நேற்று நடந்த கார் ரேஸை விட இந்த வீடியோ தான் செம ஹிட்டு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு நடிகை நிவேதா பெத்ராஜ்னு நினைக்கிறேன் அவங்களுடைய பேர், அவங்களோட சேர்ந்து பேசிய கலகலப்பாக பேசிய ஒரு வீடியோ தான் அது செம வைரலாக போயிட்டு இருக்கு.
எதுக்கு எல்லாருமே என்னை பத்தி கேள்வியை வந்து இவர்கிட்ட கேக்குறீங்க?
அது ஏன் மாதிரி என்னை பத்தி தான் உங்ககிட்ட கேட்குறாங்க.
எல்லா இன்டர்வியூ.
இந்த வீடியோ ஏன் வைரல் ஆகுதுன்னே தெரியலைங்க. நம்மளும் ரொம்ப தேடி பார்த்தோம், ஏன் இந்த வீடியோ திடீர்னு வைரல் ஆகுது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம். அதுக்கான காரணமே நமக்கு கிடைக்கல. ஆனால் ஒரே ஒரு தகவல் மட்டும் நமக்கு தெரிய வந்தது. என்னன்னா, இந்த நேர்காணல் இருக்காங்களா அந்த நடிகை நிவேதா பெத்ராஜ் அப்படிங்கிற நடிகை, அவங்களுக்கு கார் ரேஸு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதனால அவங்க கூட இந்த கார் ரேஸில் கலந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கா? இந்த வீடியோ ஏன் ஷேர் ஆயிட்டு இருக்கு, இந்த நடிகைக்கும் இந்த கார் ரேஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கூட நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கார் ரேஸ்னால மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா யாருக்குமே பதில் சொல்ல தெரியல. திமுகவினருக்கு கூட கண்ணாபண்ணு முட்டு தான் கொடுக்குறாங்களே தவிர யாருக்குமே பதில் சொல்ல தெரியல. ஆனா நம்முடைய கண் கூட தெரியுது, இந்த கார் ரேஸ்னால மக்களுக்கு கடும் துன்பம் ஏற்பட்டிருக்கு. chennai முழுவதும் இந்த கார் ரேஸ் நடக்கிற பகுதிகளில் கடும் டிராபிக்ல மக்கள் அல்லோலப்பட்டு நிற்கிற வீடியோ காட்சியெல்லாம் இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பொறுத்துக்கலாங்க, இதெல்லாம் ஒரு வகையில பொறுத்துக்கலாம். ஆனா நேற்று கருணாநிதி டிவி போட்ட ஒரு நியூஸ் கார்டு இருக்கு பாருங்க, அதை மட்டும் பொறுத்துக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கண்ணா பின்னான்னு நம்ம சொல்ல முடியாத வார்த்தைகளை போட்டு உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே மனசாட்சி இருக்காடா அப்படின்னு கேட்டு இந்த பதிவை ஷேர் பண்றாங்க. அப்படி என்ன கருணாநிதி டிவி போட்டிருக்காங்கன்னா, இந்த ஃபார்முலா 4 ரேஸ்னால சுமார் 1000 பேருக்கு வேலை கிடைக்கிறது. 1000 பேருக்கு வேலை கிடைச்சிட்டே இருக்குமா வருஷம் முழுவதும் அப்படிங்கிற கேள்வியை கூட முன் வைக்கிறாங்க. அடுத்து என்ன ரெண்டாவது பாயிண்ட் போட்டிருக்காங்கன்னா, டிக்கெட் உணவு விற்பனையில் வரிகள் வழியாக அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது. இப்படியும் முட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்டை முன் வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுபோல் சிங்கப்பூரில் ரேஸ் நடத்தப்பட்ட பகுதிகளில் நில மதிப்பு உயர்ந்திருக்கிறது, சுற்றுலா வருமானம் அதிகரிக்கும். இந்த ரெண்டு பாயிண்டையும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நிறைய பேர் வந்து எதிர்கேள்விகளை முன் வைக்கிறாங்க. சரியா, இப்போ வந்து சிங்கப்பூரில் ரேஸ் நடத்தின பகுதிகளில் வந்து நிலத்தோட மதிப்பு உயர்ந்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் இந்த ரேஸ் எங்கே நடந்தது? நிலத்துக்கு மதிப்பே இல்லாத சாதாரண ஏதாவது ஒரு கிராம பக்கமோ இல்லை ரொம்பவும் பின்தங்கிய மாவட்டங்களாக இருக்கிற ராமநாதபுரம் இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கே நடந்ததா? எதுவுமே கிடையாது. ஏற்கனவே நிலத்தோட மதிப்பு ரொம்ப அதிகமாக உயர்ந்து நிற்கிற chennai யில் தான் இந்த ரேஸ் நடந்திருக்கு. இதை வச்சு எப்படியா நிலத்தோட மதிப்பெல்லாம் உயரும், சுற்றுலா அதிகரிக்கும் அப்படின்னு மக்கள் கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. இது வந்து கருணாநிதி டிவி மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மீடியாக்களும் இதே போல தான் தொடர்ந்து உருட்டிட்டு இருந்தாங்க. இப்படி கொத்தடிமை மீடியாக்கள் ஒரு பக்கம் உருட்டோ உருட்டுன்னு உருட்ட, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா திமுகவோட 200 ரூபா ஊபிஸ் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கண்ணா பின்னான்னு முட்டு கொடுக்கறதையும் காண முடிஞ்சுது. அதில் முட்டு கொடுக்கறதுலே சிறந்த ஒரு முட்டாக இருக்கிற ஒரு பதிவை மட்டும் எடுத்திருக்கேன். அரவிந்த் ராஜா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அந்த பதிவு வந்திருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த ஐடியை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, this is not, அந்த கார் ரேஸோட அந்த புகைப்படத்தை போட்டு this is not Europe or France, this is Chennai from India அப்படின்னு போட்டு தீ பத்திர மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருக்காரு. இதுக்கு மக்கள் சரியான பதிலடியாக கொடுத்துட்டு வர்றாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஓட்ட உடசல் ரோடு இல்லாமல் இருக்காது இந்த திராவிட மாடல் ஆட்சியில். அதை எடுத்து போட்டு this is for Tamil Nadu, this is for Stalin அவர்களுடைய திராவிட நாடுன்னு போட்டு கண்ணா பின்னான்னு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வர்றாங்க. அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நாய்களுக்கு கருத்தடை. மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்ற சென்னை மாமன்ற கூட்டத்தில் ஆண்டுதோறும் 50,000 நாய்களுக்கு கருத்தடை செய்யும் திட்டத்திற்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தி கூட தான். இந்த செய்தியை பார்த்துட்டு பேப்பரை அடுத்த பக்கம் திரும்பினப்ப இன்னொரு செய்தியும் பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கு. என்ன செய்தியும் பார்த்தீங்கன்னா, கார் பந்தயம் நடக்கும் இடத்தில் உலா வரும் நாய்களை பிடிக்க மாநகராட்சி ஆக்ஷன் அப்படின்னு ஒரு பதிவு. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. இந்த கார் ரேஸ் நடத்துறதுக்காக அரும்பாடு பட்டிருக்காங்கப்பா ஒட்டுமொத்த அரசாங்க நிர்வாகம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கார் ரேஸை பற்றி நிறைய பேர் வச்ச விமர்சனம் என்னன்னா, எல்லாத்துக்கும் ஒரே நீதி சமூக நீதினு பேசுகிற திமுக கார் ரேஸை நடத்தி பேரிகார்டெல்லாம் வச்சு ஃபுல்லாக மறைச்சு யாரும் அந்த பக்கம் எட்டி பாத்திரக்கூடாது, ஃப்ரீயாக பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக மறைச்சு கிரைச்சி எல்லாம் பண்ணியிருக்கீங்களே, சாமானியர்களை யாராவது நீங்கள் உள்ளே விட்டீங்களா? அதோட ஒரு டிக்கெட்டோட விலையே 2000 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் இருக்கே அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்ட உடனே நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சேப்பாக்கம் தொகுதியிலிருந்து 100 மாணவ மாணவிகளை அழைச்சிட்டு வந்து கார் ரேஸ் பார்க்க வச்சுட்டேன், அவங்களோட நான் உட்கார்ந்து பார்த்தேன் அப்படின்னு பயங்கரமா, அதாவது இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, நீங்க வந்து இவ்வளோ ரேட்ல வச்சிருக்கீங்க, சாமானியர்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டதுனால அவருடைய தொகுதியில் இருக்கிற 100 குழந்தைங்களை மட்டும் அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவங்களோட நானும் வந்து கார் ரேஸ் பார்த்தேன் அப்படின்னு பதிவெல்லாம் போட்டிருக்காரு. இதை கூட மக்கள் இன்னைக்கு காரி துப்பி தான் ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க, யாருமே பாராட்டலை. ஏன்னா தமிழகத்தில் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க, நிறைய மாணவர்கள் இருப்பாங்க. இந்த கார் ரேஸை பார்க்கணும்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம இவருடைய தொகுதியிலிருந்து மட்டும்தான் அழைச்சிட்டு போவாரோ அப்படிங்கிற கருத்தை கூட முன் வச்சுட்டு வர்றாங்க. எது எப்படியோங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப மக்களோட வரிப்பணத்தை செலவு பண்ணி அமெரிக்கா போயிருக்காரு. இங்க மக்களோட வரிப்பணத்தை செலவு செஞ்சு கார் ரேஸ் எல்லாம் நடத்தி இருக்காங்க. இதனால தமிழகத்தோட பொருளாதாரம் ஆகோ ஓஹோன்னு வளரப்போகுது, அமெரிக்கா பொருளாதாரத்தோட போட்டி போட போகுது அப்படி இப்படின்னு இங்க இருக்க கொத்தடிமை மீடியாக்கள் உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாங்க. ஆனா மக்கள் இதெல்லாம் நம்ப தயாராகவே இல்லை. யாரையா நீங்க காது குத்த பார்க்குறீங்க, யோ யாரை ஏமாத்த பார்க்குறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் மக்கள் முன் வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த திமுக காரவங்களும் இந்த மீடியாக்களும் மக்களை விடுறதா இல்லை, எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க மண்டையில திணிக்கணும்னு அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா மக்கள் ஏமாற தயாராக இல்லை. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.